எந்த ஹீரோவை ச்சே செமையா இருக்கானே அப்படின்னு நீங்க
தளபதி.
அடடடடா.
Always Thalapathy fan.
Always Thalapathy fan. இப்படிப்பட்ட
ஆனா செம்மையா இருக்கான்டேலாம் இல்ல, செம்மையா இருக்காரு அந்த மாதிரிதான்.
எப்படிப்பட்ட தளபதி?
ஒரு பர்சனாலிட்டி ஃபேன் ஆக்சுவலா. எனக்கு more than his movies. In fact நீ கேட்டீங்கன்னா வந்து நான் மேபி his earlier கரியர்ல இருந்து படம் பெருசா நான் பாத்துக்க மாட்டேன். I am a fan of his character. இது எப்படின்னா வந்து இப்போ செட்ல பாத்திருப்பீங்களா, செட்ல வந்து அவர் பயங்கர குவைட்டா இருப்பார். குவைட்னா வந்து வேற லெவல் குவைட். பட் அவர் அந்த சீன்ல வந்து அவர் டக்குன்னு ஒரு காமெடி சீன் பண்ணும்போது அவர் மாறாரு பாத்தீங்களா. I was always a fan of that even before I acted with him. So எப்பவுமே வந்து என்னோட ஆசை வந்து அவர் கூட நடிச்சு எப்படிதான் இது பண்றாருன்னு சொல்றது எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆசை. அது நிறைவேறிச்சு சர்க்கார்ல. லைக் அவரை லவ் பண்றேன், நான் நேசிச்சு லவ் பண்ணேன். நான் அவருக்கே சொல்லுவேன், சார் I love you சரி சார், தெரியும் தெரியுமா தெரியுமான்னு சொல்லி அவர் சிரிப்பாரு. So, அந்த மாதிரி விஜய் சாரோட ஃபேன்ஸ் எல்லாமே என் மேல லவ் பண்ணுவாங்க. எதுக்குன்னா வந்து நான் எப்பயாச்சும் ஒரு போட்டோ விஜய் சாரோட நான் வெளில எடுத்து விட்டுருவேன் எங்கேயாச்சும். பட் அவரோட பெர்மிஷன் இல்லாம நான் எப்பவுமே போஸ்ட் பண்ண மாட்டேன்.